பாரத பிரதமர் பீகார் தேர்தல் முடிஞ்சு இன்னும் அங்க முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கு முன்னாலேயே தமிழகத்திற்கு வர வேண்டும் என்றும் தமிழக விவசாயிகளின் மீது அக்கறை கொண்டு இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகையை அறிவிக்கிறார் ஆனால் இதில் மிக மிக கண்டிக்கத்தக்கது என்ன என்றால் வந்தாரை வரவேற்பதுதான் தமிழ் கலாச்சாரம் பிரதமர் நம் தமிழகத்திற்கு வருகிறார் நம் கோவைக்கு வருகிறார் ஆனால் முதலமைச்சர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார் கடிதம் எழுதுவது சரியானு நான் தமிழக மக்களிடமே ஒரு கேள்வியை கேட்கிறேன் பிரதமர் வராரு வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்குதோ நேராக சொல்ல வேண்டியது தானே அப்ப வரவேற்பது உங்க ஈகோ பிரச்சனை இல்லை ஈகோ பிரச்சனை வந்து தமிழக மக்கள் மீது நீங்கள் திணிக்கிறீர்கள் தமிழக மக்களின் கோரிக்கையை பிரதமரிடம் வரவேற்பது மட்டுமல்லாமல் நேரடியாக சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அதை தமிழக முதலமைச்சர் நிராகரிக்கிறார் ஆக தமிழக மக்களின் நலனை அவர் நிராகரிக்கிறார் என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன் பிரதமரை ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க நீங்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பதை போல இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் அவர் அந்த மரியாதை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லையா இல்லைன்னா நீங்க மக்களுக்கான பிரச்சனையே உங்களோட திமுக பிரச்சனையா பாக்கிறீங்களா இல்லையென்றால் ஆட்சியில் உள்ள பிரச்சனையை கட்சியா பாக்குறீங்களா ஆக இது மிக மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று தமிழக மக்களுக்கு அதனால இதை ஒப்புக்கொள்ள முடியாது தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழக கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கோவைக்கு வருகிறார் அவர் கோவைக்கு வருவதற்கு முன்னாலேயே மெட்ரோ கோயில் கோவைக்கு வராது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை தூக்கி வீசி தவறான ஒரு அரசியலை இந்தி கூட்டணி செய்கிறது என்று எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன் இங்க சென்னையில எண்பத்தி ஏழு கோடிக்கு திட்டமிடப்பட்ட மழைநீர் வடிகால் வாரியம் எதுவுமே செய்யல இன்னைக்கு ஒரு படம் பார்த்து லாரியில ஒழுங்கா மழை நீர் வடிகால நடைமுறை மாநகராட்சி போட்டு வேற இப்ப வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க ஆக நம்ம மாநிலத்துல பக்கத்து தெரு மக்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யாம இன்னைக்கு மெட்ரோ நிறுவனம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் திட்ட அறிக்கையில சில சந்தேகங்கள் இருக்கிறது என்று மத்திய அரசு நல்லது அரசாங்கத்துல இருந்தீங்க விரிவுபடுத்தினீங்க ஒன்னும் செய்யல அஞ்சு அமைச்சர்கள் இருந்து ஒண்ணுமே செய்யல ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளுக்குள்ள பதினோரு லட்சம் கோடி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆனா மறுபடியும் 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 பொய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு எதிராக ஜாக்டோ ஜியா போராடி கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த மருத்துவமனையில எந்த வசதியும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு ஆக தமிழகத்துல அவ்வளவு ஓட்டையை வைத்துக்கொண்டு ஓட்டு வாங்கி கொண்டு இன்னைக்கு எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லு என்றால் இதுல வேற வெங்கடேசன் எம்பி வேற எதையுமே படிக்க மாட்டார் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது அதனால இந்த குறை சொல்வதை தாயுள்ளத்தோடு தமிழகத்திற்கு வரும் பாரத பிரதமரை வர்றதுக்கு முன்னாலேயே பொய் பிரச்சாரங்களை வைத்து முறியடிக்க வேண்டாம் உங்களது பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் பாஜக கூட்டணி பக்கம் இருக்கிறார்கள் அதுதான் பீகாரில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்